ஒரே வீடியோல மூவி சம்பந்தமா முக்கியமான ஒரு 8 அப்டேட் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். எல்லாரும் 8 வீடியோவை பார்த்து 8 அப்டேட் வந்து தெரிஞ்சுக்குவாங்க. ஆனா நம்ம வீடியோவோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வீடியோவை பார்த்தா இன்னைக்கு ரிலீஸ் ஆன 8 தகவல் வந்து தெரிஞ்சிடும். ஸோ அதனால இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நடிகர் சிரஞ்சீவி அவர்கள் ajith அவர்கள் சம்பந்தமா இன்ஸ்டாவில ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அந்த பதிவுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆல்ரெடி நமக்கு தெரியும் ajith அவர்கள் நடிச்சிட்டு இருக்க குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் இப்ப ஹைதராபாத்ல நடந்துட்டு வருது. அதே மாதிரியே நடிகர் சிரஞ்சீவி அவர்கள் நடிச்சிட்டு இருக்க விஸ்வம்பரா படத்தோட ஷூட்டிங்கும் ஹைதராபாத்ல நடந்துட்டு வருது. நடிகர் ajith அவர்கள் வந்து ரொம்பவே சர்ப்ரைஸா ஷூட்டிங் ஸ்பாட்ல போயிட்டு சிரஞ்சீவி அவர்களை வந்து மீட் பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நேரமா வந்து பேசி அரட்டை அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ajith அவர்கள் வந்து பிரம்ம புஸ்தகம் அப்படிங்கிற ஒரு தெலுங்கு படத்துல சிரஞ்சீவியோட சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அது சம்பந்தமாவும் சில விஷயங்களை வந்து பேசியிருக்காங்க. ajith அவர்களோட மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டு நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படிங்கிற மாதிரி நடிகர் சிரஞ்சீவி அவர்கள் இன்ஸ்டாவில வந்து பதிவு போட்டிருக்காங்க. ரெண்டாவது அப்டேட் indian2 படத்தோட அப்டேட். இன்னைக்கு வந்து indian2 படத்தோட secondsingle பாடலான நீலோற்பம் பாடல் வந்து வெளியாயிருக்கு. இந்த பாடலை வந்து தாமரை அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. அப்புவி ஸ்ருத்திகா சமுத்திரலா வந்து இந்த பாடலை வந்து பாடியிருக்காங்க. இன்னைக்கு வந்து இணையத்துல இந்த பாடல் வந்து பயங்கரமா வந்து வைரல் ஆயிட்டு வருது. மூணாவது அப்டேட், நடிகர் pradeepranganathan அடுத்ததா எந்த படத்துல நடிக்க போறாங்க அப்படிங்கறதான் பார்க்க போறோம். ஆல்ரெடி நமக்கு தெரியும் pradeepranganathan கோமாளி படம் மூலமா டைரக்டரா வந்து அறிமுகம் ஆயிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்ப தொடர்ச்சியா 2 படங்கள்ல வந்து நடிச்சிட்டு வராங்க. ஒன்னு விக்னேஷ் சிவன் இயக்கத்துல LIC அப்படிங்கிற ஒரு படத்திலையும், அஸ்வந்த் மாரிமுத்து இயக்கத்துல டிராகன் அப்படிங்கிற ஒரு படத்திலையும் வந்து நடிச்சிட்டு வராங்க. அடுத்ததா டைரக்டர் சுதா கொங்காராவிடம் உதவியாளரா பணியாற்றிய கிருத்தீஸ்வரன் இயக்கத்துல ஒரு புதிய படத்துல பிரதீப் அவர்கள் நடிக்க போறாங்க. இந்த படத்துல நடிகர் பிரதீப்புக்கு ஜோடியா பிரேமலு படத்தோட கதாநாயகி மமிதா பைஜு அவர்கள் வந்து நடிக்க போறாங்க. நாலாவது அப்டேட் வந்து vijayantani படத்தோட அப்டேட். ரோமியோ படத்தோட வெற்றிக்கு அப்புறம் இப்ப சரத்குமாரோட இணைஞ்சு vijayantani அவர்கள் mazhaipidikathamanithan அப்படிங்கிற ஒரு படத்துல நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்தோட டீசர் வந்து இப்ப வெளியாயிருக்கு. அஞ்சாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நடிகர் வடிவேல் அவர்கள் என்னோட கடவுள் வந்து ராஜகிரண் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நேர்காணல்ல வந்து பேசியிருக்காங்க. அவர் சொல்றதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, வடிவேல் அவர்களோட திறமையை தெரிஞ்சுக்கிட்டு படத்தில் நடிக்க வந்து வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. ஆரம்பத்துல வந்து பல விமர்சனங்களை வந்து வடிவேல் அவர்கள் வந்து எதிர்கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சினிமாவுல நல்லதை விட கெட்டதுதான் ரொம்ப இருக்குது. ஆல்ரெடி கமல்கிட்ட கூட நான் இதை பத்தி சொல்லியிருக்கேன், கமல் அவர்களும் சொல்லியிருக்காங்க, சினிமாவுல வரணும்னா பல பிரச்சனைகளை தாண்டி தான் ஒரு வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. விமர்சனம் பண்ணவங்க இப்ப யாருமே கிடையாது. ஸோ கடைசி வரைக்கும் நம்ம முயற்சியை கைவிடாம இருந்தா கண்டிப்பா நம்ம தோக்க மாட்டோம் எதுலயும் அப்படிங்கிற மாதிரி வடிவேல் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆறாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, nonviolence அப்படிங்கிற ஒரு படத்தோட அப்டேட் தான். இந்த படத்தை வந்து ஆனந்த் கிருஷ்ணன் அவர்கள் வந்து டைரக்ட் பண்றாங்க. ஆல்ரெடி இவர் மெட்ரோ, கோடியில் ஒருவன் போன்ற படங்களை வந்து இயக்கியிருக்காங்க.
இந்த படத்தோட இறுதி கட்ட படப்பிடிப்புகள் வந்து இப்ப நடந்துட்டு வருது. இந்த படத்துல பாபி சிம்ஹா, மெட்ரோ சிரீஸ், யோகி பாபு போன்றவர்கள் வந்து நடிச்சிட்டு வராங்க. சொல்ல போனா இந்த படம் வந்து 5 மொழிகள்ல வந்து உருவாகிட்டு வருது. இப்ப இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து வெளியாயிருக்கு. ஆறாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, dulkarsalma நடிச்சுக்கிட்டு இருக்க luckybaskar படத்தோட அப்டேட் தான். இந்த படத்தை வெங்கி அட்லூரி தான் இயக்குறாங்க. இந்த படத்துல துல்கர் சல்மானுக்கு ஜோடியா வந்து மீனாட்சி சௌத்ரி அவர்கள் நடிக்கிறாங்க. இந்த படம் செப்டம்பர் 27ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு படக்குழு வந்து அபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. எட்டாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, 2014ல இருந்து 2024 வரைக்கும் மக்கள் வந்து அதிகமா பார்க்கப்பட்ட இந்திய நட்சத்திரங்களோட பட்டியலை வந்து உருவாக்கியிருக்காங்க. இதுல 250 மில்லியன் பார்வையாளருக்கு மேல பார்க்கப்பட்ட இந்திய நட்சத்திரங்களோட பட்டியலை வந்து இப்ப ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுல 13வது இடத்துல சமந்தா அவர்கள் இருக்காங்க, 4வது இடத்துல ஆலியா பட்னா இருக்காங்க, 3வது இடத்துல ஐஸ்வர்யா இருக்காங்க, 2வது இடத்துல charukhan அவர்கள் இருக்காங்க, ஃபர்ஸ்ட் இடத்துல deepikapadukon அவர்கள் வந்து இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லாத்துக்குமே அந்த 8 அப்டேட் என்ன அப்படிங்கிறது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஸோ மீண்டும் ஒரு புதிய படங்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.